Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த படங்களை வந்து ஜெயா டிவியும் கலைஞர் டிவியும் டெலிகாஸ்ட் உரிமம் வாங்கின படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படத்தை எப்போ டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த படங்களில் டெலிகாஸ்ட் உரிமம் வாங்கின டிவிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் ஜெயா டிவி ஒரே ஒரு படம் தாங்க வாங்கியிருக்காங்க. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில், அதாவது நம்ம சிவகார்த்திகேயனுடைய 31வது வயசில் ரிலீஸ் ஆன ரெமோ படம் தாங்க. ரெமோ படத்தை ஜெயா டிவி தான் டெலிகாஸ்ட் உரிமத்தை வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாக்கியராஜ் கண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இதில் சிவகார்த்திகேயன் எஸ்கே ரெமோ அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் லேடி கெட்டப்பில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து கலைஞர் டிவி தாங்க. கலைஞர் டிவி 2 படங்கள் வாங்கியிருக்கிறாங்க டெலிகாஸ்ட் உரிமத்தை. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2013ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 28வது வயசில் வருத்தப்படாத வாலிப சங்கம் அப்படிங்கிற படத்தை கலைஞர் டிவி தாங்க டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான உரிமத்தை வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்தை டேரக்டர் பொன்ராம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை ஸ்ரீதிவ்யா கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் சத்யராஜ் நடிச்சுக்காப்ல. இல்லை போஸ்ட் பாண்டி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இதில் சூரியோடைய காமெடி அட்டகாசங்க. இந்த படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை கலைஞர் டிவியில் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படமாக 2022ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 37வது வயசில் டான் படம் தாங்க. டான் படத்தை கலைஞர் டிவி தான் வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்தை சிபி சக்கரவர்த்தி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் பிரியா அருண்மகன் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் சக்கரவர்த்தி டான் அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு ஃபிலிம் டேரக்டராக சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை நம்ம கலைஞர் டிவியில் எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 3 படங்களும் ஜெயா டிவி கலைஞர் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண உரிமை தான் வாங்கியிருக்காங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.